இன்னைக்கு C S K versus Rajasthan match வந்து நடக்க போகுதுங்க. இந்த மேட்ச் வந்து சிஎஸ்கேக்கு ஒரு வாழ்வா சாவா மேட்ச் மாதிரி வந்திருக்கு. ஏன்னா இந்த மேட்ச்ல மட்டும் சிஎஸ்கே வந்து தோத்துட்டாங்க, அவ்வளவுதான், அவங்கனால வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியாது. அதனால எப்படியாவது இந்த மேட்சை வந்து வின் பண்ணி பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த C S K versus Rajasthan match வந்து டே டைம்ல வந்து நடக்க போறனால இந்த மேட்ச்ல வந்து டியூ ஃபேக்டர் இதெல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. அதனால இந்த மேட்ச்ல வந்து டாஸ் வின் பண்ணா ஜெயிச்சிடலாம், ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ரெண்டு டீமுக்குமே ஒரு சாதகமான விஷயமா தான் வந்திருக்கு. ஆனா இந்த C S K versus Rajasthan match வந்து சேப்பாக்கத்துல வந்து நடக்கிறனால இந்த மேட்ச்ல வந்து ஸ்பின்னர்ஸ் ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால ஸ்பின்னர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் யார் இந்த மேட்சை வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இப்போ நம்ம சிஎஸ்கே வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல வந்து நம்ம ரவீந்திர ஜடேஜா, அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா, மோயின் அலி, இப்ப புதுசா சாண்ட்னர் வந்து வந்திருக்காரு. இவங்க நாலு ஸ்பின்னர்ஸ் வரைக்கும் வந்திருக்காங்க. இந்த நாலு பேருமே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சிஎஸ்கேனால நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். ஆனா அதே சமயத்துல இங்கிட்ட ராஜஸ்தானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராஜஸ்தான்ல வந்து நம்ம சென்னையோட செல்ல குழந்தை அஸ்வின் வேற வந்து இருக்காருங்க. இவர் வந்து சேப்பாக்கத்துல என்ன மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாருன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஏன்னா சேப்பாக்க கிரவுண்டை பத்தி மற்ற பிளேயர்ஸ் நல்லா அனலைஸ் பண்ணிருக்காங்களோ இல்லையோ, அஸ்வினுக்கு வந்து இந்த கிரவுண்ட்ல வந்து எப்படி பவுலிங் பண்ணணும் எல்லாமே வந்து கிளீனா வந்து தெரியும். அதனால இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி அவர் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டெல்லாம் எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அஸ்வின் ஒரு பக்கம் டேஞ்சரஸா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சாகலும் பயங்கர டேஞ்சரஸான பவுலரா தாங்க வந்திருக்காரு. ஏன்னா அவர் சும்மாவே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. இதுலயும் ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமான கிரவுண்ட்லாம் வந்து மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அஸ்வின் சாகல் இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே நம்மளோட பேட்ஸ்மேன்ஸ் வந்து கொஞ்சம் உஷாரா வந்து விளையாடணுங்க. அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு கேஷுவலா வந்து விளையாண்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதே மாதிரி சிஎஸ்கே மேட்சை ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க ஓப்பனிங்ல சேஞ்சஸ் வந்து கொண்டு வரணுங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் ரஹானே, ரச்சின் ரவீந்திரா வந்து கிளம்பிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஈஸியா நம்ம மேட்சை வந்து தோத்துருவோம். நம்ம மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு போல்டான டிசிஷன் வந்து எடுக்கணும். அதிரடியா விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனை வந்து களமிறக்கினா மட்டும்தான் நம்மளால பவர் பிளேல அதிகமான வந்து ரன்னை வந்து எடுக்க முடியும். அதை விட்டுட்டு நாங்க ரஹானேவை தான் வந்து களமிறக்கோன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், அங்கேயே சிஎஸ்கேவோட தோல்வி வந்து உறுதியாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மேட்ச்லயும் சிஎஸ்கே இதே ஒரு தவறை தான் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பவர் பிளேல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து இன்னைக்கும் நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா எங்கிட்ட ராஜஸ்தானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து வேற லெவல்ல வந்து இருக்கு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து இதுக்கு முன்னாடி கூட வந்து சொதப்பிட்டு இருந்தாரு. ஆனா எப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்கான ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களோ அதுல இருந்து அவரோட இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் கூட பட்லரும் சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பும் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இருக்கணும். அதிரடியா வந்து விளையாண்டு பவர் பிளேலே அதிக ரன்னை வந்து சேர்க்கணும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் பண்ணாம விட்டுட்டு மிடில் ஆர்டர்ல பாத்துக்கலாம், மிடில் ஆர்டர்ல வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து பாத்துக்குவாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்னதான் வந்து பண்ணாலும் மேட்சை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிடும். அதனால சிஎஸ்கே வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளோட ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். அதே சமயத்துல நம்ம ஓப்பனிங்லையும் நல்லா வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த பண்ணா மட்டும்தான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்ச்ல யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.